அனைவருக்கும் இனிய வணக்கம். வாங்க தம்பி, ஆரம்பிக்கலாமா? வணக்கம். ஆகட்டும். 20,140 கோடியில் புதிய திட்டங்கள் தொடக்கம். வெள்ள பாதிப்புகளில் இருந்து மீள தமிழக மக்களுக்கு துணை நிற்போம். திருச்சியில் நடந்த விழாவில் பிரதமர் modi உறுதி. ஆயிரக்கணக்கான கட்டிடங்கள் இடிந்து தரைமட்டம். ஜப்பானை உலுக்கிய நிலநடுக்கத்திற்கு 55 பேர் பலி. சத்தியமங்கலம் காட்டுக்குள் உள்ள கோவில் திருவிழா கட்டுப்பாடுகளை தீவிரமாக அமல்படுத்த ஐகோர்ட் உத்தரவு. Erode அருகே கோர விபத்து. வாகனம் மோதி 6 மாத குழந்தையுடன் பெண் பலி. கணவர் கண்முன்னே நடந்த சோகம். வெள்ள சேதத்தை பேரிடராக அறிவித்து தமிழகத்திற்கு நிதி வழங்க வேண்டும். பிரதமருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கோரிக்கை. பாரதிதாசன் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா. மாணவர்கள் தமது திறமைகளை உலக அளவில் கொண்டு சேர்க்க வேண்டும். பிரதமர் modi அறிவுரை. நீட் எதிர்ப்பு கையெழுத்து இயக்கத்திற்கு எதிரான மனு தள்ளுபடி. சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. ரொக்க பரிசு அறிவிப்பு இல்லை. பச்சரிசி, கரும்பு, சர்க்கரையுடன் பொங்கல் பரிசு. தமிழக அரசு அரசாணை வெளியீடு. இந்த வருஷ பொங்கலுக்கு 1000 ரூபா பணம் இல்லை. நர்சிங் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை. கல்லூரி தாளாளருக்கு 7 ஆண்டுகள் சிறை. ஸ்ரீவைகுண்டத்தில் வெள்ளத்தில் சிக்கி 17 நாட்கள் நின்ற செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயில் நெல்லை கொண்டு வரப்பட்டது. குடும்பத் தகராறில் விபரீதம். கிணற்றில் குதித்து புது பெண் தற்கொலை. காப்பாற்ற முயன்ற கணவரும் உயிரிழந்த பரிதாபம். நேசம் மிகுந்த அன்பான நண்பரை இழந்து விட்டேன். விஜயகாந்தை நினைவு கூர்ந்த பிரதமர் modi. சொத்து வரி பெயர் மாற்ற கட்டணத்தை உயர்த்த முடிவா? தமிழக அரசுக்கு எடப்பாடி பழனிசாமி கண்டனம். ஜாமீன் வழங்கியதை எதிர்த்து போலீசார் வழக்கு. துணைவேந்தருக்கு ஐகோர்ட் நோட்டீஸு. ஈரோட்டில் கட்டுமான நிறுவன உரிமையாளர்களின் வீடு அலுவலகங்களில் வருமான வரித்துறையினர் சோதனை. பெருந்துறை அருகே வேறொரு பெண்ணுடன் தங்கியிருந்த வடமாநில தொழிலாளி தற்கொலை. மனைவி கண்டித்ததால் விபரீத முடிவு. தாளவாடி அருகே கிராமத்துக்குள் புகுந்த சிறுத்தை புலி அட்டகாசம். கன்று குட்டியை கடித்து கொன்றது. சமூக வலைதளங்களில் பீதியை கிளப்புகிறார்கள். புதிய வகை கொரோனா குறித்து அச்சமடைய வேண்டாம். அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வலியுறுத்தல். உத்தரப்பிரதேசத்தில் இருந்து வேலை தேடி திருப்பூர் வந்த சிறுமிக்கு குளிர்பானத்தில் மதுபானம் கலந்து கொடுத்து கற்பழிப்பு. வடமாநில வாலிபர்கள் 2 பேர் போக்சோவில் கைது. வேகமெடுக்கும் பள்ளி மேலாண்மை குழு. அரசு பள்ளிகளின் தேவைகளை உடனுக்குடன் சரி செய்யும் பணிகள் தீவிரம். 26,000 தேவைகள் நிவர்த்தி செய்யப்பட்டதாக தகவல். இந்தியாவில் புதிதாக 573 பேருக்கு கொரோனா. புதிய வகை கொரோனா பாதிப்பு 263ஆக உயர்வு. கோவையில் ஒருவர் பலி. தமிழ்நாட்டில் 21 பேருக்கு கொரோனா.
அரையாண்டு தேர்வு முடிந்து பள்ளிகள் திறப்பு. மாணவ மாணவிகளுக்கு பாடப்புத்தகங்கள், நோட்டுகள் விநியோகம். குழந்தை தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டுள்ளார்களா? Erode மாவட்ட தொழில் நிறுவனங்களில் அதிகாரிகள் சோதனை. சிறுவனை வேலையில் அமர்த்தியவர் மீது வழக்கு. சென்னிமலை குடிநீர் தொட்டியை பராமரிக்க கோரி பேரூராட்சி செயல் அலுவலரை முற்றுகையிட்ட பொதுமக்கள். தமிழகத்தில் கட்டுமான நிறுவனங்கள் தொடர்புடைய 30 இடங்களில் வருமான வரி சோதனை. மியான்மரில் இருந்து சென்னை வழியாக இலங்கைக்கு கடத்த முயன்ற 75 கோடி போதைப் பொருட்கள் சிக்கியது. பெண் உட்பட 8 பேர் கும்பல் கைது. தென்கொரியா விமான நிலையத்தில் எதிர்க்கட்சித் தலைவருக்கு கத்தி குத்து. ஜப்பான் விமான நிலையத்தில் மற்றொரு விமானத்துடன் மோதி பயணிகள் விமானம் தீப்பிடித்தது. 5 ஊழியர்கள் பலி. மணிப்பூரில் துப்பாக்கி சூடு, 5 போலீஸ்காரர்கள் காயம். வடமாநிலங்களில் இரண்டாவது நாளாக நடந்த லாரி டிரைவர்கள் வேலை நிறுத்தம் வாபஸ். வருகின்ற 10ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை சபரிமலையில் உடனடி தரிசன முன்பதிவு ரத்து. கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த நடவடிக்கை. உத்தரப்பிரதேசத்தில் கொடூரம், நர்ஸை கற்பழித்து தூக்கில் தொங்கவிடப்பட்ட போலீஸ்காரர். ஓகே தம்பி, சரி நாளைக்கு பார்ப்போமா? ம் ம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.